அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்குடி பாலமுருகன். இன்று நாம் கேட்கக்கூடிய சிறுகதை ந.பிச்சமூர்த்தி அவர்களுடைய அடகு அப்படிங்கிற சிறுகதை. இது 1944 வெளியான சிறுகதை. அதனால் அந்த காலகட்டத்திலுடைய எழுதப்பட்ட ஒரு சிறுகதை. ஒரு குடும்பம், அவங்க பார்த்திங்கன்னா தோட்டி குடும்பம். அந்த தோட்டி குடும்பத்தில் ஒருவரிடம் கடன் வாங்குறாங்க, 10 ரூபாய் கடன். 3 மாதம் தவணை வச்சுக்கிட்டு அதை கொடுக்க முடியல அப்படிங்கும் பொழுது அந்த தோட்டியுடைய மனைவியும் மகனையும் அதற்கு பதிலாக ஈடாக அங்கே அடமானம் பிடிச்சிட்டு போயிடுறாரு அந்த கடன் கொடுத்த மனிதர். என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த கதை. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஏங்கிற இன்னும் எத்தனை நாளைக்கு அவங்ககிட்ட கடந்து சாகணுங்கிற? ஏங்குட்டி ஏன் ஏன்னு கேட்குறியா? அவன் புடுங்கி துண்டுறான். 10 ரூபாயை கடன் வாங்கிட்டு 3 மாதத்துக்கு தானே அடகு பேசி வச்சியா? அட ஆமாம், மாதம் ஆறாச்சு இல்லை ஆச்சு கடன் சோறு போடுறான். நெதம் கடன் சோறுன்னு ஏசி காட்டுறான். அது போதுன்னு இல்லாமல் நம்ம பவுனுக்கு சோறு போடுறதுக்கு மக்கர் பண்ணுறான். அப்போ என்ன பண்ணணுன்ற? என்ன பண்ணுவ? சரி, நானும் மௌனம் கல்லை கட்டிக்கின்னு கிணத்துல குழுந்து விழுந்து சாப்பிடுமா? நீ மாத்திரம் கல்லும் கைமாமா சாப்பிட்டுட்டு கெட. அடி கழுத, சமாச்சாரத்தை சொல்லுடி. அவன் கடனை கொடுத்துட்டு என்னையும் பிள்ளையும் அழைச்சிட்டு போ. என்ன பணத்துக்கு எங்கே போகிறது? பண்ணியை வேணா விற்று மீட்டுக்கிட்டு போட்டுமா? ஏய், பண்ணியை விற்கப்படாதுன்னு தானே கடனே வாங்குச்சு, இப்போ விற்கணுங்கிறிய. ஏன் இந்த மாதம் சம்பளம் வரும்ல? வரும். மாதம் மாதம் தண்ணி போடுறாப்புல இந்த மாதம் போட்டுறாத. தீபாவளிக்கு நான் வீட்டுக்கு வந்தோன்னோ இல்லைன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோ. அதெல்லாம் சரிதான். அவன் என்னதான் சொல்கிறான்? நான் சம்பாதிக்கிற காசெல்லாம் வட்டிக்குன்னு வாங்கிக்கிறான். முனிசிபாலிட்டியில் எனக்கு கொடுக்குற சம்பளத்தை என் சோத்துக்கு எடுத்துக்கிறான். நம்ம மௌன பட்டினி போட்டு கொள்றான். போது போ, பாவம் செஞ்ச மண்ணா போகிறான். அதெல்லாம் அப்புறமாட்டுக்கும். இப்போ எனக்கு என்ன சொல்கிற? ஏய் அழுவாத அழுவாத, சும்மாரு. தீபாவளிக்குள்ளார உன்னை வீட்டுக்கு இட்டுட்டு போகிறேன் சரியா? என்ன பண்ணுவியோ? சரி, தீபாவளிக்குள்ளே இட்டுட்டு போ. சரி, பண்ணி எதுன்னு குட்டி கட்டி போட்டுச்சா? 2 சேர்த்து போச்சு, ஒன்றை விற்றுட்டேன். அட பாவி பயல, நீ உருப்பட மாட்ட, என்னையும் உருப்பட விட மாட்டேன். உனக்கு சூடு சொரணை இருந்தா அழைச்சிட்டு போ, இல்லாட்டி சாமி இருக்கு. இப்படி பேசிட்டு இருந்தது யாருன்னா தோட்டி பிரம்மனும். தோட்டி பிரம்மன் 10 ரூபாய் கடன் வாங்கினதுக்காக தோட்டி குப்பமுத்துக்கிட்ட அவனுடைய மனைவி கருப்பியை அடகு வச்சிருந்தா. இப்ப தோட்டி பிரம்மனும் கருப்பியும் தான் பேசிட்டு இருக்காங்க. எப்படியாவது தீபாவளிக்குள்ள அந்த 10 ரூபாய் கொடுத்து தன்னை மீட்டுட்டு போகுமாறு கருப்பி கேட்குறான். அடுத்த நாள் வாய்க்கால் கரையில பிரம்மன் அவனுடைய நண்பன் நல்லுவ பார்க்குறான். என்னான்னே கண்ணிலே உள்றது இல்ல உள்ளாமின்னா தீபாவளி வருதாமே? வரட்டும் வரட்டும், நல்லா வரட்டும். ஏன் சொரத்து இல்லாம பேசுற?
அந்த காலாடி குப்பமுத்து குட்டிக்கு மௌனுக்கு சோறு தண்ணி கூட போடலையாம். 10 ரூபா கடன் கொடுத்தான்ல, அடகு கெடு தாண்டி போயிடுச்சான். தீபாவளிக்கு முன்ன பணத்தை எரிங்கிறான். அப்புறம் இத எங்கிட்ட நேற்று சொல்லி அவ அழுதா பாரு. அப்பா புடிச்சு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. சரி என்ன பண்ண போற? சம்பளத்தை வாங்கிட்டு அவன்கிட்ட முதல்ல தொலைச்சிட்டு குட்டியும் மௌனையும் வீட்டுக்கு இஸ்துக்குன்னு வர வேண்டியதுதான். அதான் சரிண்ணே. இந்த மாசம் சம்பளம் கூட முனிசிபாலிட்டியில நாளைக்கே கொடுத்துட போறாங்களா? ஏய் நல்லதா போச்சு. ஆத்துல இருக்கிற கெண்டை மீன் துள்ளி சட்டியில விழுந்தாப்புல தானே. ஆமா, கடன் கொடுத்துட்டீன்னா புதுச்சேலை வேட்டி வாங்க பணம் வேணாமாண்ணே? அட இன்னும் 2 பண்ணி இருக்குல்ல, அதை பட்லர் கிட்ட சொல்லி துறைக்கி வித்துடுறேன். சப்பாஸ்னே, சரியான ரோசனை. நண்பன் நல்லமுத்து சொன்னது போல அடுத்த நாள் மாலை தோட்டிகளுக்கு சம்பளம் பட்டுவாடா செஞ்சாங்க. பிரம்மன் கையிலையும் பணம் வந்துச்சு. பலாம் பழத்துல ஈ மொய்க்கிற மாதிரி பிரம்மனோட 4-5 சகாக்கள் மஜாவா கிளம்புனாங்க. மணி 7:30. 1ஆம் நம்பர் கள்ளுக்கடைக்காரனுக்கு வாயில ஈ புகுந்தது தெரியல. ஒரே கூட்டம், நல்லா வலுத்த வியாபாரம். கடைக்கருகில வழியெல்லாம் சிம்னிக்காய்கள் இருட்டில் அப்படியே சிகப்பு நாம சாத்தி கிடந்துச்சு. நில நிழலா தோசை, கைமா, சுண்டல் எல்லாம் அந்த கார வியாபாரிகள் கீழே வரிசையாக உட்காந்துருக்காங்க. பிரம்மன் கள்ளுக்கடையில் புகுந்துட்டு திரும்பி ஆச்சிக்கிட்ட சுண்டல் முறுக்கு வாங்கின போது இடுப்பு சம்பளத்தில் பாக்கி இருந்தது 5 ரூபா. விவரம் என்னன்னா, சகாக்கள் உள்பட எல்லாரும் அவங்க நெஞ்ச நினச்சிக்கல செலவு ரூபா 2.5. பின்னாடி நாட்களுக்கு குடிக்கிறதுக்காக கடைக்காரங்கிட்ட அட்வான்ஸ் 2.5 ரூபா. கையில் பணம் இருந்தால் செலவழிஞ்சு போயிரும்ல, அதனால தோழர்கள் எல்லாம் வீடு கிளம்புனாங்க. கால்கள் அப்படியே காற்றை மிதிச்சு வருது, வாயில பாட்டும் பேச்சும் செதப்படுது. திடீர்னு பிரம்ம ஒரு இடத்துல நிற்கிறா. சே அப்பா, எத்தாம்பெரிய பாம்பு போகுது, ஏ எங்கரா எங்கரா அந்தால போகுது பாரு அப்படின்னு அங்கே போகிற சாக்கடை ஜலத்தை ஓங்கி ஓங்கி அடிக்கிறான். அந்த வேகத்தில் இடுப்பு வேஷ்டி அவிழ்ந்து போய் அங்கே சொருகி இருந்த பணமெல்லாம் செதறி ஓடிச்சு. தட்டி தடவி எல்லாம் பொறுக்கி கொடுத்தது ரூபா 4. பாம்பு செத்து போச்சுன்னு முடிவு பண்ணிட்டு பிரம்மன் தள்ளாடி தள்ளாடி வீடு போய் சேர்ந்தா. அடுத்த நாள் நடுப்பகல்ல தான் போதை தெளிஞ்சு எழுந்துடுறான். எழுந்த உடனே கருப்பி பற்றி என்ன வருது, அவன் வீட்டில் இருந்தால் சோறாக்கி வச்சிருப்பாள்ல, அவனே சமைக்க முயற்சி பண்ணுறான், முடியல. குடிசை விட்டு கிளம்பி ஆச்சி கடைக்கு போய் 4 இட்லியும் கால் சேர் மிளகாய் பொடியும் தின்னுட்டு ஒரு செம்பு ஜலத்தை குடிச்சிட்டு வந்து மரவட்டையை போல சுண்டு கிடந்தா. சாயந்தரம் 3 மணிக்கு நண்பர்கள் எல்லாம் வந்துட்டாங்க. என்னண்ணே நாய் மாதிரி சுருட்டிக்கிட்டு படுத்து கிடக்குற, என்ன பண்ணணுன்ற? ஏ புது கடை ஒன்று இன்னைக்கு வைக்கிறான், அங்கே புட்டி ஓரனா இன்னைக்கு நாங்கள் போகிறோம், உன்னையும் பார்ப்போம்னு வந்தோம். உடனே கருப்பி மகன் எல்லாம் மறந்து போச்சு. நண்பர்களோட சேர்ந்து புது கடைக்கு கிளம்பி போனா. அதுக்கு பின்னாடி அவன் கையில் மிச்சம் இருந்தது 2 ரூபா.
திருப்பி வரும்போது ஒருத்தனை தவிர மற்றவங்க எல்லாம் மெதுவாக நழுவி போயிட்டாங்க. ரெண்டு பேருமா கடத்தெருவுக்கு போனாங்க. ஒரு புதுக்கோட்டை சாய வேஷ்டி, ஒரு பிள்ளையார் துண்டு பிரம்ம வாங்கினா தீபாவளிக்காக. தீபாவளி நாள் நான் ராத்திரி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் கருப்பி பிரம்ம வருவான், 10 ரூபா கொடுத்து மீட்டிட்டு போவான்னு காத்துக்கிட்டே எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தால் அவன் வரவே இல்லை. தீபாவளிக்கு அடகு மீண்டு தன்னோட குடிசைக்கு போக முடியலையேன்ற துக்கம் அவளுக்கு. தன்னோட மகனுக்கு வேஷ்டியும் தனக்கு புடவையும் இல்லாமல் போயிருமேங்கிற கவலையும் வேற சேர்ந்துக்குச்சு. அப்போ தான் குப்பமுத்து கடத்தெருவுலேருந்து தன்னோட குடும்பத்துக்கு தேவையான துணிமணியெல்லாம் வாங்கிட்டு வீடு வர்றான். நுழைஞ்சது தான் தாமதம். அவனை பார்த்து கருப்பி கேட்குறான், ஏமாமா புருஷன்தான் தீபாவளிக்கு மீட்டுக்கிட்டு போலையே, எனக்கும் மௌனுக்கு புதுசு எடுத்துக்கிட்டு வந்தீங்களா? ஆ, உன் புருஷன் ரோகிதைக்கும் உன் லட்சணத்துக்கும் புதுசு வேணுமாங்காட்டி கொள்ளை அடிச்சு பணம் கொண்டா புதுசு வாங்கலாம். இத்தனை மாசமா சம்பாதிக்கிறனே, அந்த பணத்தில் வாங்கி கொடு. மாடு வாங்கினா கண்ணுக்குட்டிக்கு தானே வருது. உன்னை என்கிட்ட அடகு வச்சானே, சம்பளம் உனக்கு எதுக்கு வரும்? உனக்கும் மவனுக்கு சோறு போடுறது புண்ணியம் நினச்சிக்கோ. பாவி படுபாவி இப்படி பேசுறிய, வயிறெல்லாம் எரியுது. எரிஞ்சா போய் பச்சை தண்ணியை குடி. தலையை சுற்றி காசு எறிஞ்சிட்டு மவராசியா மவனையும் கூட்டிகிட்டு போய் அவன் புருஷன்ட்ட. கருப்பியோட மூஞ்சியெல்லாம் கருத்து போச்சு. அப்படியே நெருப்பு எரியுது மனசுக்குள்ள. என்ன செய்ய முடியும், அப்படியே அடக்கிக்கிட்டா. தீபாவளிக்கு எண்ணெய் தேய்ச்சி முழுகிற நேரம் வந்துச்சு. குப்பை முத்து அவனோட மனைவி குழந்தைகள் எல்லாரும் எண்ணெய் தேய்ச்சி முழுகி புதுசு உடுத்துறாங்க. சீனி வெடி கூட சுட்டாங்க. கருப்பியும் அவன் மகனும் எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. கிழக்கு வெளுத்துச்சு. கருப்பி மகனை கூட்டிட்டு தினசரி வேலை செய்யறதுக்கு போயிட்டா. வேலை முடிஞ்ச பின்னாடி ஒவ்வொரு வீடாக போய் தீபாவளி இனாம் வாங்கினா. 3/4 ரூபா அவளுக்கு சேர்ந்துருக்கும். அப்போ அங்கே வந்த குப்பமுத்து தீபாவளி குடி குடிச்சிட்டு வரான். இன்னா என்ன சம்பாதிச்சிருக்க, எவ்வளோ சம்பாதிச்சிருக்க? ஏன் ஏன் ஏன்ற, உனக்கு எதுக்கு நான் சொல்லணும்? காசை கணக்கு பண்ணி என்கிட்ட தான் நீ கொடுக்கணும். நீ என்கிட்ட அடமானம் வச்சிருக்கிறவ, கொடுக்குறேன் விளக்க மாத்த அப்படின்னு சொல்லிட்டு கருப்பி சிரிச்சா. நான் நடுத்தெருவில் 4 பேர் கேட்குறபடியா ஒரு ஆம்பளையோ ஒரு பொம்பளை இப்படி சொல்றதாச்சே அப்படின்னு சொன்னதையும் குப்பமுத்துக்கு அவமானம் தாங்க முடியல. பளீர்னு கருப்பிய ஒரு அறை அரைஞ்சா. கருப்பி அழவே இல்லை, அவளுடைய மகன்தான் அழுதான். அதுக்குள்ள தெருவில் கூட்டம் சேர்ந்துருச்சு. கூட்டத்தில் பின்னாடி இன்னொரு ஆளும் வந்து சேர்ந்தா. அவன் தான் தீபாவளி குடி குடிச்சிட்டு வந்த நம்ம பிரம்ம. கூட்ட நடுவில் கருப்பியும் குப்பமுத்து சண்டைக்கோழி மாதிரி நிற்கிறதையும் மகன் பக்கத்தில் நின்று அழுதுட்டு இருக்கிறதையும் பார்த்தான். ஒன்றுமே யோசிக்காம குப்பமுத்து மேலே பாஞ்சு ஒரு குத்து குத்துனா திரும்பி கருப்பியை நோக்கி பார்த்து விஷயம் என்ன அப்படின்னு கேட்குற மாதிரி பார்த்தான். பிரம்மனை பார்த்தது கருப்பிக்கு வெறுப்பு அப்படியே பொங்கி எழுகுது. தீபாவளிக்கு வந்து மீட்டுட்டு போகலைங்கிற காரணத்தை ஏன் அப்படிங்கிறத நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டா. அதனால் அவன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் சும்மா நின்னா. அடி வாங்கிட்டு இருந்த குப்பமுத்து விஷயத்த பிரம்மனுக்கு தெளிவாக சொல்லி முடிச்சா. அதெப்படி இனாம் காசை கூட நீ புடுங்கி தின்னு ஏப்பம் விட பார்க்குற?
அப்படின்னு பிரம்மன் கேட்டதையும், அந்த கேள்வி கேட்டது தான் தாமரம். அது வரைக்கும் இனாம் காசை தர மறுத்து கோபிச்சுக்கிட்டு இருந்த கருப்பி திடும்னு காசை எடுத்து குப்பமுத்துக்கிட்ட கொடுத்துட்டா. பிரம்ம அப்படியே குழம்பி போய் அங்கே பார்க்குறான். அங்கே இருக்கிறவங்க எல்லாம் இந்த தெருவில் நடக்கிற பூசலை பார்த்துட்டு இவங்களை பார்த்துட்டு தலையில் அடிச்சுட்டு களைஞ்சு போயிட்டாங்க. கருப்பி மகனை அழைச்சிட்டு குப்பமுத்து கூடயே குடிசைக்கு போய் சேர்ந்த அரை மணி நேரத்துக்குள்ள பிரம்மன் அங்கே வந்தா. என்ன குப்பமுத்து, இந்தா உன் பணம் அப்படின்னு குப்பமுத்து வாங்கி எண்ணி பார்க்குறான். 10 ரூபா இருக்குது. கருப்பி அப்படியே திகப்படைஞ்சிட்டா. ஏது பணம்? ஏ ஏதுனா உனக்கு என்ன, ஏய் கிளம்பி வா நம்ம குடிசைக்கு போகலாம் அப்படின்னு. குடிசைக்கு போனதுக்கப்புறம் தானே வீட்டில் இருக்கிற பன்னியை ஒரே நிமிஷத்துல பட்லர்கிட்ட விற்றுட்டு வந்த பணத்தை கொடுத்து தான் மீட்டுட்டு போனான்னு தெரிய போகுது. அது வரைக்கும் கொண்டாட்டம் தானே அப்படின்னு பிரம்மன் நினச்சான். குப்பமுத்துக்கிட்ட கூட போயிட்டு வரேன்னு சொல்லாமல் கருப்பி தன்னோட மகனோட கிளம்பி போனான் அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருக்காரு. 1944 எப்படி நிலைமை இருந்தது, இந்த குடி எப்படி ஒரு குடும்பத்தை வந்து கெடுத்தது, ஒரு கணவன் மனைவி சந்தோஷமாக வாழ முடியாமல் அதை பார்க்கின்ற அந்த குழந்தைகளோட வாழ்க்கை என்ன, அப்போ எப்படி அந்த சமுதாய சூழல் இருந்தது அப்படிங்கிறத இந்த சிறுகதை வந்து படம் பிடித்து காட்டுகிறது. சமகால சிறுகதைகள் எல்லாமே அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பதிவு செய்தாக இருக்கிற வகையில் அப்போ வந்து எப்படி நம்ம சமுதாயத்தில் இந்த குடி பழக்கம் இருந்தது அப்படிங்கிறத மிக அழகாக இந்த கதையில் ந.பிச்சமூர்த்தி அவர்கள் எழுதியிருக்காரு. அவருடைய கதைகளை வாசித்து பாருங்கள். வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.